திரு சாவி அவர்கள் எழுதிய ஜம்பம் சாரதாம்பாள் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பத்தின ஒரு கதை தான் வந்து இது. ஒரு கிளாசிக் ஷார்ட் ஸ்டோரி, ஒரு நகைச்சுவை சிறுகதை. நிறைய பேரை நம்ம இது மாதிரி பார்த்துருக்கோம். தன்னை பத்தியும் தன்னுடைய குடும்பத்தை பத்தியும் டாம்பிகமா அப்படியே அமர்க்கலமா தற்பெருமையோட பேசக்கூடிய கேரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதுல அந்த கேரக்டரை வந்து மையப்படுத்தி இந்த கதை எழுதியிருக்காரு. ரொம்ப நல்ல கதை, சூப்பரா இருக்கு. கேட்கலாமா? சங்கரா! சாரதாம்பாளின் கம்பீரமான குரல் கேட்டு சமையல் கட்டிலிருந்து சங்கரன் ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸுடன் ஓடி வந்தான். இந்த டிரைவர் கார் எடுத்துட்டு எங்கடா தொலைஞ்சான்? ரோமியோவை வேங்க காணோம். ரெண்டு நாள் அதுக்கு உடம்பே சரியில்லையே. மணி எட்டாக போகுதுடா. ஷாமலா இன்னும் மாடியில தூங்கிட்டு தான் இருக்காளா? டான்ஸ் வாத்தியார் வந்து எத்தனை நாளையா காத்துட்டு இருப்பார்? அவளுக்கு பெட் காஃபி கொடுத்து எழுந்திருக்க சொல்லுடா. டெலிபோன் மணி அடிக்குது பாரு, அப்படியே யாருன்னு எடுத்து கேட்டுட்டே போ. வெட்டினரி டாக்டர் வீட்டுல இருந்து டிரைவர் தாமா பேசுறான். ரோமியோவை டாக்டர் கிட்ட காட்டினானா, அதுக்கு த்ரோட்ல ஏதோ ட்ரபுளாம். நாலு நாளைக்கு அது ரெஸ்ட் எடுத்துக்கணுமா, அதிகமா குறைக்க கூடாதான் என்றான் சங்கரன். உடம்பு சரியில்லாம இருக்கிற போது பாவம் அதை ஏன்டா டாக்டர் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா? போன் பண்ணினா டாக்டர் இங்க வந்துட்டு போறார். சரி, அவனை சீக்கிரம் வர சொல்லு, ஷாப்பிங் போகணும். சாரதாம்பாள் மூச்சு விடாமல் பேசிவிட்டு சங்கரனிடமிருந்து சாத்துக்குடி ஜூஸை வாங்கி நாசுக்காக அருந்தினாள். பிறகு இரண்டு மாத்திரைகளை எடுத்து வாயில் போட்டுக் கொண்டாள். அப்புறம் சாவகாசமாக ஒரு சோஃபாவில் போய் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய இடதுகை வைர வளையல்களை ஒரு தடவை பட்டுப்புடவையின் தலைப்பால் துடைத்து விட்டு கொண்டே விரல்களில் உள்ள மோதிரங்களை திருப்பி திருப்பி அழகு பார்த்து கொண்டிருந்தாள். வைரத்தாலும் தங்கத்தாலும் இழைக்கப்பட்ட இரட்டை நாடி சரீரம், காஞ்சிபுரம் பட்டு சேலை, பளபளக்கும் மேனி, பிரபல அட்வொகேட்டின் சம்சாரம் அல்லவா? பேச்செல்லாம் கொஞ்சம் தோரணையாகவே தான் இருக்கும். தான் அந்த வீட்டில் கால் எடுத்து வைத்த பிறகுதான் தன் கணவருக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட்டதென்பது அவளுடைய நினைப்பு. அந்த பெருமை அவள் பேச்சில் அடிக்கடி பல்லவி போல் வந்து கொண்டே இருக்கும். வெளியிலே போனால் தன் ஜம்பம்தான். யாரை பார்த்தாலும் தன் குழந்தைகளின் பிரதாபம்தான். சங்கீத கச்சேரிக்கு போனால் அமெரிக்காவில் இருக்கும் தன் சின்ன பிள்ளையின் பற்றி பக்கத்தில் இருக்கும் அம்மாளிடம் போர் அடிப்பாள். தன் பெண்ணை மணந்து கொள்ள ஐஏஎஸ் பையன்கள் கியூவில் நிற்பதாக சொல்லுவாள்.
வர சொன்னீங்களாமா என்று கேட்டுக்கொண்டே வாசலில் வந்து நின்றான் ஆசாரி. ஆமா ஆசாரி, இந்த காசு மாலையை அழிச்சு கல்லு வச்சு ஒட்டியானமா செஞ்சு கொடுத்துரு. ஷாமலா டான்ஸ் அரங்கேற்றத்துக்கு அது உதவும். அதுக்குதான் உங்களை கூப்பிட்டேன். அந்த ஜட்ஜி வீட்டு பொண்ணுக்கு செஞ்சிருக்கே பாரு ஒரு ஒட்டியானம், அதே மாதிரி மாடலை செய்யணும். புரிஞ்சுதா ஆசாரி? இதற்குள் அல்சேசனுடன் காரில் வந்து சேர்ந்தான் டிரைவர். டிரைவர், நாளைக்கு கல்கத்தா போகணும். ஸ்டேஷனுக்கு போய் மெயில்ல மூணு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீட்டு ரிசர்வ் பண்ணிட்டு வா. அவன் போனான். இதற்குள் ஷாமலா ஓடி வந்து, அம்மா அம்மா எனக்கு டென் ருபீஸ் வேணும், கான்வென்ட்ல மதர்ஸ் டேயா என்று கூறினார். சரிடி, சங்கரன் கிட்ட வாங்கிட்டு போ, நாளைக்கு கல்கத்தா போகணும், ஸ்கூல்ல லீவு போட்டுட்டு வாடி. அட்வொகேட் கோர்ட்டுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தார். நாளைக்கு கல்கத்தா போகணுங்க, டிக்கெட் எல்லாம் புக் பண்ணியாச்சு, அப்புறம் கேசு கீசுன்னு சொல்லாதீங்க. கல்கத்தாவில் அவள் தங்கையின் பெண்ணுக்கு கல்யாணம். கல்யாணத்தில் எல்லோரும் சாரதாம்பாளையே வந்து வந்து விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். என்ன மாமி சௌக்கியமா என்று கேட்டவர்களுக்கெல்லாம், எனக்கு இந்த கல்கத்தா கிளைமேட்டை ஒத்துக்கலடி, கல்யாணம் முடிஞ்சதும் மெட்ராஸுக்கு போகணும் என்று பதில் கூறிக்கொண்டிருந்தாள் சாரதா. தெரிந்தவர்களையெல்லாம் அருகில் அழைத்து ஒவ்வொருவரிடமும் தன்னுடைய பெருமையை சொல்லிக் கொண்டிருந்தாள். ஷாமலாவை காட்டி, இவ உங்க பொண்ணா என்று யாராவது விசாரித்து விட்டால் போதும், ஆமா டான்ஸ் கத்துன்னு இருக்கா, கான்வென்ட்ல வாசிக்கிறா, அவளுக்கு இப்பதான் டான்சில் ஆபரேஷன் ஆச்சு என்று பலவற்றை கூறுவாள். நீங்க காஃபி சாப்பிடலையா என்று யாராவது கேட்டால், நான் காஃபியே குடிக்கிறதில்ல, எனக்கு சுகர் இருக்கான், சாப்பிடக்கூடாதுன்னுட்டா டாக்டர். அடிக்கடி பிளட் பிரஷர் வேற அதிகமாயிடுறது, வெயில தாங்க முடியறதில்ல. போன வருஷம் ஊட்டிக்கு போயிருந்தேன், அதுக்கு முன்னாடி வருஷம் கொடைக்கானல், இந்த வருஷம் சிம்லாவுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அவரானா டார்ஜிலிங் போலாங்கிறார். யாருடி நீ? சீதாவோட பொண்ணா? அடி அம்மா, எவ்வளோ பெரியவளா வளர்ந்துட்ட. எங்க துர்காப்பூர்லயா இருக்க? உன்னுடைய ஹஸ்பண்டுக்கு என்னடி வேலை? அவனை அழைச்சிட்டு வர்றது தானேடி, நாங்கெல்லாம் பாப்போமோ இல்லையோ? மெட்ராஸுக்கு வரப்போ லெட்டர் போடு, ஸ்டேஷனுக்கு கார் அனுப்புறேன். ஆமா, இந்த பொண்ணு யாரு தெரியுமோன்னோ? என்னுடைய அத்தானுக்கு அம்மாஞ்சியோட சித்தப்பா பொண்ணு. பாவம், இதுக்கு கல்யாணம் பண்ண முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார். நான் தான் வரன் பார்த்து கொடுத்தேன். ஏன் கல்யாணத்தையே நான் தான் செஞ்சு வச்சேன். தூரத்து உறவுதான், ஆனாலும் விட்டுட முடியறதா? ஏண்டி அம்மா சௌக்கியமா இருக்கியா? ஏமாமி எப்ப மெட்ராஸுக்கு போக போறேள் என்று கேட்டாள் அந்த பெண். நாளைக்கே போக வேண்டியதான். நாயை தனியா விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கு உடம்பு எப்படி இருக்கும்னு ஒரே கவலையா இருக்குடி. பிளேன்லயே போயிடலாம்னு பார்த்தா டாக்டர் என்ன பிளேன் டிராவல் பண்ணக்கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லியிருக்கார். எனக்கு பிளட் பிரஷர் ஒன்னும் என்றாள் சாரதா. சாவி எழுதிய ஜம்பம் சாரதாம்பாள் சிறுகதை முற்றும்.